ஜோதிட தகவல்ல பல்வேறு தகவல்களை உங்களிடம் கூறியுள்ளேன். தற்போது இன்று உங்களிடம் யோகங்களை பற்றியும் குரு பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்களை பற்றியும் குருவின் சிறப்பை பற்றியும் சில தகவல்கள் கூற உள்ளேன். நவ கிரகங்கள்ல அதிக யோகத்தை தரக்கூடிய கிரகமாக விளங்கக்கூடிய கிரகம் குரு பகவான். ஒரு ஜாதகத்தில் குரு இருக்கக்கூடிய இடம் என்பது ஒரு முக்கியமான இடமாகும். குரு சேர்க்கை பெறக்கூடிய கிரகம் மிக மிக ஒரு முக்கியமான கிரகமாகும். குரு சேர்க்கை பெறக்கூடிய கிரகங்கள் நல்லா இருந்தா அந்த ஜாதகருடைய வாழ்க்கை என்பது மிக மிக நன்றாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஒரு ஜாதகத்துல பொதுவா பார்த்தீங்கன்றால் குரு பகவான் ஆண்டுக்கோளாகும், நவகிரகங்கள்ல ஒரு சிறப்பான சுபகிரகமாகும், தேவகுரு என்று கூறுவார்கள். அந்த குரு ஒரு ஜாதகத்துல ஆட்சி உச்சம் பெறுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் ஆட்சி உச்சம் பெற்று உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து லக்னத்துக்கு லக்ன பாவத்திற்கு கேந்திரஸ்தானம் சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 இருந்தால் அது நல்ல பிரமாதமான அம்ச யோகம்னு சொல்லுவாங்க. பஞ்சமகா புருஷ யோகத்துல அம்ச யோகம்னு சொல்லுவாங்க. அதாவது கேந்திர திரிகோணத்தில் அமைய பெற்று அந்த வீடு வந்து சொந்த வீடாக இருந்தாலோ ஆட்சி உச்ச வீடாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படிப்பட்ட நிலையில வந்து பண வரவுகள் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள், இருக்கக்கூடிய இடத்துல செல்வம் செல்வாக்கு ஏற்படக்கூடிய அமைப்புகள், ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தான நிலையானது ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பானது ஜாதக ரீதியாக உண்டாகும். அது போல குருவானவர் சந்திரன் இருக்கக்கூடிய இடத்திற்கு, ஜென்ம ராசி இருக்கக்கூடிய இடத்திற்கு கேந்திர ஸ்தானங்கள் அமைய பெற்றால் குருவுக்கு 1, 4, 7, 10 இருந்தால் அது கெஜகேசரி யோகம்னு சொல்லுவோம். இந்த கெஜகேசரி யோகம் இருந்தால் ஒரு மிகச்சிறப்பான பலன்கள், எல்லா வகையிலும் நல்ல ஒரு வளமான பலன்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள்லாம் ஏற்படக்கூடிய அமைப்புகள், இருக்கக்கூடிய இடத்துல செல்வம் செல்வாக்கோடு இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கூட ஏற்படுத்தும். அடுத்து குறிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திர மங்கள யோகம்னு சந்திர, அதாவது என்ன குருச்சந்திர யோகம்னு சொல்லுவோம். அந்த குருச்சந்திர யோகம் எப்படின்னா குருவுக்கு திரிகோணத்துல சந்திரன் இருந்தால் குருச்சந்திர யோகம்னு சொல்லுவோம். சந்திரனுக்கு 1, 5, 9 இருக்கு, சந்திரனோட குரு இருந்தாலும், சந்திரனுக்கு 5ல குரு இருந்தாலும், சந்திரனுக்கு 9ல குரு இருந்தாலும் குருச்சந்திர யோகம்னு சொல்லுவோம். அந்த குருச்சந்திர யோகமும் நல்ல ஒரு வளமான பலன்கள், நல்ல சிறப்பையும் கொடுக்கும்.
அதுபோல குரு பகவான் ஒரு ஜாதகத்துல குறிப்பாக குருவுக்கு கேந்திரத்துல செவ்வாய் இருக்கிறது குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். அந்த குரு மங்கள யோகம் ஏற்பட்டால் பூமி யோகம், மன யோகம், செல்வம் செல்வாக்கு, நல்ல ஒரு வளமான பலன்கள், நல்ல சிறப்புகள்லாம் உண்டாகும். அது போல குருவுக்கு கேந்திரத்தில் சுக்கிரன் இருக்கிறது நல்ல ஒரு சிறப்பான அமைப்பு. இது நல்ல பல்வேறு வகையில நல்ல ஒரு வளமான பலன்கள், நல்ல சிறப்பெல்லாம் கொடுக்கும். அது போல குருவுக்கு திரிகோணத்துல சுக்கிரன் இருந்தால் கூட பொருளாதார நல்ல மேன்மைகள், நல்ல ஒரு வளமான பலன்கள், நல்ல சிறப்புகள்லாம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்திற்கு கேந்திரத்தில் குரு இருந்தால் குரு மங்கள யோகம்னு சொன்னேன். அது போல வந்து ஒரு ஜாதகத்துல குரு வந்து ராகு சேர்க்கை பெறுறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அது குரு சண்டால யோகம்னு சொல்லுவாங்க. குரு கூட ராகு சேர்ந்திருந்தால் எதிர்பாராத யோகத்தையும் எதிர்பாராத அனுகூலத்தையும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டாக்கும். அது போல உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து ஒரு ஜாதகத்துல தனித்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல குரு தனித்திருந்தால் குருவை வந்து அந்தணன், பிராமணர் என்று சொல்வார்கள். அந்த பிராமணர் என்று சொல்லக்கூடிய கிரகமான குரு பகவான் ஒரு ஜாதகத்துல ஒரு கட்டத்துல தனித்திருந்தால் அந்த கட்ட தொடர்பான பலன்கள் அடைவதில் ஒரு சில தடை இடையூறுகள்லாம் உண்டாகும். அதுவே குரு கிரக சேர்க்கை பெற்றிருந்தால் நல்ல அமைப்பு என்ற ஒரு கருத்து உண்டு. ஏதாவது ஒரு கிரக சேர்க்கையோடு குரு இருந்தால் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வளமான பலன்களையும் கொடுக்கும். பொதுவாக குரு பகவான் கேந்திரம் அல்லது திரிகோண ஸ்தானத்தில் இருந்தாலோ, ஆட்சி உச்சம் பெற்றாலோ, சந்திரனுக்கு கேந்திரம் அல்லது திரிகோணத்தில் இருந்தாலோ நல்ல ஒரு அற்புதமான யோகத்தையும் அற்புதமான ஒரு வளமான பலன்களையும் கொடுக்கும். அது போல வந்து குருவால் ஏற்படக்கூடிய யோகங்கள்ல இன்னொரு யோகம் என்னன்னா வந்து வாஸ்மதி யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. அதாவது குரு, புதன், சுக்கிரன் இந்த மூணு கிரகமும் சந்திரனுக்கு 6, 3, 10, 11 இருந்துட்டா வாஸ்மதி யோகம்னு சொல்லுவோம். அந்த வாஸ்மதி யோகம் இருந்தால் செல்வம் செல்வாக்கோட வாழக்கூடிய அமைப்புகள், சொத்து யோகம், செல்வம் செல்வாக்கு, நல்ல ஒரு வளமான பலன்கள்லாம் ஒரு உண்டாக்கும். அடுத்து ஒரு ஜாதகத்துல குரு வந்து குருவால் ஏற்படக்கூடிய அவயோகம்னு பார்த்தீங்கன்னா சகட யோகம்னு சொல்லுவோம். குரு வந்து சந்திரனுக்கு கேந்திர திரிகோணத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவே சந்திரனுக்கு 6, 8, 12 இருந்தால், 6ஆம் வீட்லேயோ 8ஆம் வீட்லேயோ 12ஆம் வீட்லேயோ இருந்தால் சகட யோகம்னு சொல்லுவோம், சகட தோஷம்னு சொல்லுவோம். இந்த சகட தோஷம் என்னன்னா, வாழ்க்கை என்பது வண்டி சக்கரம் மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் ஏறுற மாதிரி இருக்கும், ஒரு பக்கம் டக்குன்னு தேவையில்லாத தடைகள், தேவையில்லாத இடையூறுலாம் வரும்.
அந்த குரு ஆள் ஏற்படக்கூடிய அவயோகமான சகடயோகம் உண்டானவங்க யானை முடி கொண்ட மோதிரம் போட்டால் கூட அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் விலகி நல்ல ஒரு வளமான பலன்கள் தரும் என்பது ஒரு பரிகாரமாக இருக்கிறது. ஒரு ஜாதகத்துல குரு பகவான் நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. குரு வக்ரகதியில் இருக்கிறது அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஒரு ஜாதகத்துல குரு வக்ரகதியில் இருந்தால் நடைமுறையில் நான் பார்க்கின்ற பொழுது, அதுவும் சூரியனுக்கு 6, 7, 8 இருந்து வக்ரமா இருந்தால் குரு பலகீனம்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட நிலையில வந்து குருவுடைய அமைப்பு நல்லா இல்லாத போது கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்கிறது, பண விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நேயர்களே, இதுவரை உங்களிடம் வந்து குருவால் ஏற்படக்கூடிய யோகங்களை பற்றியும், அடுத்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய ராசிபலன் பற்றியும் கூறினேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.